சுத்துப்பாட்டி இந்து மங்காளத்தின் அகழ்வு பணிகள் தொடர்பாக எங்களால் முன்வைக்கப்பட்ட பாதீடானது அனுமதிக்கப்பட்டு வந்துள்ளது இந்த நிலையில் வந்து சட்ட வைத்திய அதிகாரி பிரணவ செல்லிங்க அவர்களினால் ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை நிபுணர் குழு கொண்டு ஆராய்வது தொடர்பிலான அதற்கு ஏற்படும் செலவினங்கள் தொடர்பாகவும் ஒரு பாதீடு ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது மற்றும் இந்த ஆரம்பமாக ஆராய்வு செய்வது தொடர்ச்சியான பணிகள் ஆரம்பிக்கப்பட ஆகவே எடுக்கப்பட்ட இந்த மேல் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கௌரவம் இந்த வழக்கு வணக்கம் மற்றும் ஒரு செய்தி செம்மணி மனித புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த வருடமே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இருநூற்று நாற்பது மனித எண்பு கூட்டியேற்றங்கள் அடியாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருநூற்று முப்பத்து ஒன்பது எண்பு கூட்டியேற்றங்கள் அகழ்வும் எடுக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ்நீதபா நீதிமன்ற நீதிபதி லெனின் குமார் சட்டப்பேரவை அதிகாரி செல்லையா பிரணவன் சட்டத்திரணிகளாக நிரஞ்சன் ரஜிதா உள்ளிட்ட குழு ஒன்று நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர் இதன்போது புதைகுலிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் அகழாய்வு திட்டம் விஜயம் கொண்டு முடிவினை எடுக்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது

இந்த பொருட்கள் முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு விலை பட்டியல் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளதாக இருக்கலாம் என்ற அறிக்கையுடன் இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அதே நேரம் இந்த அகழ் பணி தொடங்கிய நடைபெற்ற சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்காக இன்று நீதிமன்றம் மேற்கொள்ளப்பட்டது ஏற்கனவே அகலப்பட்ட இடத்தை இந்த தீங்கை குடியாக காணப்படுகின்ற இடத்தில் மழை நீர் நிரம்பி இருப்பதனால் எல்லா பங்குதாரர்களும் இது சம்பந்தமாக ஆராய்ந்து இது இந்தியர்களுக்கு கூட செய்ய முடியாது அடுத்த நிலை தொடக்க தொடக்கத்தில் இந்த அகல்படியை மேற்கொள்ளாமல் தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் கௌரவ மன்றானது இந்த வழக்கான ஜனவரி மாதம் அகல்படி சம்பந்தமாக திகதி தீர்மானிப்பதற்காக தவறிவிட்டது அதே நேரம் சட்ட வைத்திய அதிகாரி ஏற்கனவே எடுக்கப்பட்ட இருநூத்தி நாற்பது மனித இச்சங்களின் தொகுதிகளை அகழ்வாயு அதற்கான முன்னேற்ற அறிக்கைகளை சமைப்பதற்கான பாதெடு தாக்கல் செய்யப்பட்டது அது சம்பந்தமான பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டு அந்த அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டது ஏற்கனவே இந்த அகழ் பணியில் ஈடுபட்ட வைத்தியர்களும் செல்லையா பிரும் சட்ட வைத்திய அதிகாரி மயிருடன் அவருடைய பேர்களிடம் இணைக்கப்பட்டு அந்த குழுவின் விவரம் இன்று கௌரவ மன்றில் தாக்கல் செய்யப்பட்டது ஆகவே எடுக்கப்பட்ட இந்த மெய்க்சங்களின் முன்னேற்றங்கள் சம்பந்தமாக டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கௌரவம் மன்றில் இந்த வழக்கு மீண்டும் அளிக்கப்படுகிறது சட்ட வைத்திய அதிகாரிகள் யாழ்ப்பாண வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற சில்லையா பிரதம் நகர்களும் அதே நேரத்தில் டாக்டர் மைரோதன் அவர்களும் உள்ளடங்களுடன் இந்த மனித எலும்பு எச்சங்கள் ஆய்வு செயல்களும் அலுவலகம் தொடர்பில் ஆயிரம் ஏற்கனவே செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அகழ்வுப் பணிகள் தொடர்பாக எங்களால் முன்வைக்கப்பட்ட பாதீழானது அனுமதிக்கப்பட்டு வந்துள்ளது இந்த நிலையில் வந்து சட்ட வைத்திய அதிகாரி பிரணவ செல்லையா அவர்களினால் ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை நிபுணர் குழு கொண்டு ஆராய்வது தொடர்பிலான அதற்கு ஏற்படும் செலவினங்கள் தொடர்பாகவும் ஒரு பாதீடு ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது மற்றும் இந்த அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பமாகும் வரையில் இந்த ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளை ஆராய்வு செய்வது தொடர்பிலான பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன அத்துடன் வந்து இந்த அகழ்வு பணிகளுக்காக மருத்துவர்கள் வந்து பற்றாக்குறை ஒன்று கா உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா அவர்கள் தெரிவித்துள்ளார் அவையும் நிவர்த்தி செய்யப்பட்டவுடன் இந்த அகழ்வுப் பணிகள் காலநிலை மற்றும் இந்த கள சூழலின் சாதகமான நிலைமையை பொறுத்து மீண்டும் பகுதி விரைவில் நீதிமன்ற அனுமதியுடன் ஆரம்பிக்கப்படும் என்பதை தெரிவித்துள்ளார்